2026 தேர்தலில் திமுகவை தீர்த்து கட்டுறான், கட்டுறான், கட்டி காட்டுறான். இது ஜண்டாவோட சபதம். ஒரு கிரவுண்டு கிடச்சிட்டா போதும், சண்டா சத்தத்துக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் வராதுன்னு வைங்கள. அப்புறம் ஏதோ இந்த தீர்த்து கட்டுறோம்னு சொன்னீங்கல்ல, இந்த கலவரத்துக்காக ஒரு காரியம் பண்ண நினைச்சீங்களே நம்ம தமிழ்நாட்டில், அது சரி, உங்களை சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா எப்பயாச்சும் கலவரம் பண்ணால் பரவாயில்ல, நாம் பண்ணுறது பூராவே கலவரம் தானே. அதனால எதுன்னு உங்களுக்கு சடக்குன்னு ஞாபகத்துக்கு வந்திருக்காது. கார்த்திகை தீபம் நீங்களும் என்னென்னமோ பிளான் எல்லாம் பண்ணி எச்ச வேலையெல்லாம் செஞ்சு ஏதாச்சும் ஒரு கலவரத்தை கிளப்பி விடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க இல்லையா, ஏற்ற விட்டாங்களா? ஆனால் என்னென்னத்தையோ கொண்டு ஏவியெல்லாம் பார்த்தீங்களப்பா, பல ஆங்கிளில் வந்து அட்டாக் பண்ணீங்களே, ஏற்ற முடிஞ்சிச்சா? இதில் தீர்த்து கட்டுறாராம். திமுகவை பாஜக தீர்த்து கட்டுதா, இல்லை பாஜகவுக்கு திமுக பாடம் கட்டுதா? பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஐயா amit shah பேசுனது ஒரு அரை மணி நேரத்துக்கு இருந்துச்சு. என்னடா அது, இந்தியில பேசுறப்பயே அரை மணி நேரம் பேசுறேன். ஏன்னா அவர் இந்தியில பேசுறது தப்பா சொல்லலை, இங்க இருக்கிற எவனுக்குமே தெரியாது இல்லையா? எப்படி அரை மணி நேரம் அப்படி என்னத்தை தான் பேசினான்னு பார்த்தா 15 நிமிஷம் இவர், 15 நிமிஷம் அவர், இந்த டிரான்ஸ்லேட்டர். அவர் உரைய ஆரம்பிக்கிறப்ப நக்கி தான் ஆரம்பிச்சாப்புல, அதாவது நெஞ்ச நக்கி ஆரம்பிச்சாப்புல. எப்படின்னா, இந்த அருமையான தமிழ் மொழியில பேச முடியாததுக்காக நான் வருத்தப்படுறேன். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை சொல்லிடுறாங்க எங்கே போனாலும். ஆனால் இதுக்கு தமிழை வந்து எங்கெங்கேயோ கற்றுக்கிறதுக்காக எதோ பண்ணுறேன்றாங்க, தமிழை வந்து வளர்க்குறேன்றாங்க. ஆசைப்பட்டவங்க அந்த தமிழை கற்றுக்க வேண்டியதானே. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. போய் நீ வருத்தப்பட்டு இப்போ என்ன, நீங்கள் தமிழ் பேசலையே சொல்லி நாங்கள் வருத்தப்பட வேண்டாம், நீங்கள் சந்தோஷம் பண்ணு நியாயமா. ஏன்னா நீங்கள் தமிழில் பேசுறது எங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் உங்களை என்னெல்லாம் நாங்கள் பேசணும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் அதனால தான் அவங்க தமிழ் கற்றுக்க ஆசைப்படல. நியாயமாக நீங்கள் மன்னிப்பு கேட்டது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. எதுக்கு கேட்டிருக்கணும் தெரியுமா? இந்த தமிழ் மொழிக்கு நாங்கள் வந்து ஒழுங்கான முறையில் நிதி ஒதுக்கலை, தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஒழுங்கான முறையில் மத்திய அரசுலேருந்து நாங்கள் ஒன்றத்தையும் கொண்டு வரல, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக எதுவுமே செய்யலை, தமிழ்நாட்டை நாங்கள் பழி வாங்குகிறோம், அதனால நீங்கள் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த மன்னிப்பு கேட்குறதுல ஒரு அர்த்தம் ஒன்று உண்டு. அதை விட்டுட்டு அதை இந்த ஆளுநரை வச்சு தமிழ்நாடு இன்டர்னலாக நாங்கள் எவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் நாங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கோம், அதை நம்ம பண்ணக்கூடாது, அதுவும் இந்தியாவில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா அந்த மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். பட் ஏன் அந்த மன்னிப்பை கேட்கலன்றது தெரியல. அப்புறம் தமிழ்நாட்டை வந்து பயங்கரமான வளர்ச்சி பாதைக்கு, எப்படி இந்தியாவை வந்து ஐயா மோடி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறாரோ அதே மாதிரி பாஜக வந்துச்சுன்னா வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவோம், இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனேன்னு சொன்னீங்களே, எது இந்த டாலர் 90 ரூபாய்க்கு போயிடுச்சு அந்த வளர்ச்சி பாதையை நோக்கியா? இல்லை அமெரிக்காக்காரன் 50% வரி விதிச்சானே அந்த வளர்ச்சி பாதையை நோக்கியா? இல்லை பாஜகவுக்கு 7000 கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்கல்ல அந்த வளர்ச்சி பாதையை? இல்லை எனக்கு புரியலை சார், எந்த வளர்ச்சி பாதையை நோக்கி இந்தியா டிராவல் ஆகுது? ஓ, இந்த ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இந்த 450 அடிச்சு போய்கிட்டு இருக்க அந்த வளர்ச்சி பாதையா? இல்லைப்பா, எதுன்னு விளக்கமாக எடுத்து சொன்னீங்க அப்படின்னா அது ஐயா வந்து இதுக்கு தான் நம்மளை பிளான் பண்ணுறாருன்னு சொல்லி நாங்கள் தயாராக இருந்துக்குவோம்ல. நாங்கள் ரெடியாகிறதுக்காக சொல்லிக்கிறது, உங்களுக்காக கிடையாது. நீங்கள் தாராளமாக போட்டி போடலாம், தாராளமாக ஜெயிக்கலாம். அப்புறம் இடையில இன்னொரு விஷயத்தை வந்து ஐயா யதார்த்தமாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதாவது 1998 நாங்கள் கூட்டணி போட்டோம், அப்புறம் 2019 கூட்டணி போட்டோம், அப்புறம் 2021 கூட கூட்டணி போட்டோம், 2024 தான் எங்களுக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஏன் 1998க்கும் 2019க்கும் இடையில தமிழ்நாட்டில் எலெக்ஷனே நடக்கலையா? ஆல்மோஸ்ட் ஒரு 22 வருஷம் எவனாச்சும் உங்களை உள்ளே விட்டாங்க? யாராச்சும் உங்களை, அதாவது ஒரு தடவை ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த டெஸ்ட் டிரைவு எவ்வளவு கேவலமான ஒரு டெஸ்ட் டிரைவ்னு ட்ரைவ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம என்னதான் வந்து இதுவாக இருந்தாலும் அவங்க நம்மக்கிட்ட வந்து அந்த ப்ரொஃபஷ்னல் ரிலேஷன்ஷிப்போடு இருக்கணும். இந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிறது, நம்ம கூட வந்து கை கோத்துக்கிட்டு ஜாலியாக அந்த வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. இதே ஏடிஎம்கேவோட 2016 எலெக்ஷன் ஞாபகம் இருக்கா? இல்லை சார் தெரில உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கான. 2014 எலெக்ஷன், 16 கூட விட்டுருங்க, 14 வாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த அம்மா என்ன கேள்வி கேட்டுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு நிமிஷம் அந்த அந்த மேடையில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருந்தா கூட மண்டேலேருந்து பீறிட்டு ரத்தம் வெளியில் வந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த அம்மா நேரடியாக கேட்டுச்சு. இந்தியாவில் எவனும் கேட்காத ஒரு கேள்வி, மோடியா லேடியா? மேற்கு வங்கத்துலேருந்து கூட அது வரல, தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே காதில் தட்டார அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. மோடியா இந்த லேடியா சூஸ் பண்ணு, அந்த ஆள் இங்கே இருக்கணுமா வேண்டாமா, அந்த ஆளை உள்ளுக்குள்ள வச்சிருக்கணுமா, யார் ஜெயிக்கிறான்றதை பார்த்துருவோம். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கேட்குற மாதிரி அடிச்சு சொன்னதாங்க அந்த அம்மா சொன்னாங்க. அல்ல அதெல்லாம் வந்து இப்போ மறந்துருப்பாங்கன்னு வைங்கள. இதெல்லாம் வந்து ஏன்னா கெட்டதெல்லாம் மறந்துடணும். அது உங்களுக்கு கெட்டதை மறந்துடணும், எங்களுக்கு கெட்டதை நாங்கள் எப்படி மறப்போம்? செஞ்ச கெட்டதை உங்களுக்கு அதை நீங்கள் செஞ்ச கெட்டதை நீங்கள் மறக்கலாம், எங்களுக்கு நீங்கள் பண்ண கெட்டதை நாங்கள் எப்படி மறக்கிறது? இதில் அதில் இந்த குடும்ப ஆட்சி வந்துடுறாங்க அடிக்கடி. அதான் எப்படின்னா இந்த ஸ்டாலினுடைய ஒரே நோக்கம் udhayanidhi stalin.
இப்போ நாங்கள் ஒரு பேச்சை கேட்குறேன், அதாவது இந்தியாவில் எந்த தொகுதி வேணாலும் எடுத்துங்க, ஒரு தொகுதியில் தொடர்ந்து ஒருத்தர் எம்எல்ஏவாகவே இருக்கார். அதுக்காக எம்எல்ஏ வந்து அவரோட குடும்ப பதவின்னு சொல்லி அவருக்கா கொடுத்துருக்காங்க, நல்லது பண்ணியிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு கட்சி நல்லது பண்ணுது, அது எந்த கட்சியாக வேணாலும் இருந்துட்டு போட்டு, அது பாரதிய ஜனதா கட்சியாகவும் இருந்து நல்லது பண்ணால் எந்த கட்சியாக இருந்தாலும் திரும்ப உட்கார வைப்பாங்க. சில நேரங்களில் வந்து தப்பி தவறி வேற ஒரு எமோஷனலாக அந்த டைமில் வந்து தூக்கி உட்கார வச்சிருவாங்கன்னு வைங்க. இப்போ மறுபடியும் திமுக வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா udhayanidhi stalin அமைச்சராகிறதா, இல்லை ஐயா ஸ்டாலின் அமைச்சராகிறதா, இல்லை வேற யாரையும் அமைச்சராகிறதா, முதலமைச்சராகிறதான்னு அந்த கட்சி முடிவு பண்ணணும். இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருச்சு, அந்த கட்சியில் யாரை வந்து பிரதமராக உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி யார் முடிவு பண்ணுறது? பாஜக ஆர்எஸ்எஸ் தான் முடிவு பண்ணும். பட் பாஜக அனௌன்ஸ் பண்ணணும் வைங்கள, இதை காங்கிரஸ் கையில் கொடுத்து உங்களுக்கு விருப்பமான ஆளை தேர சொல்லுவீங்களா என்ன? இல்லை நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒப்பீனியன் கேட்பீங்களா? அதுக்கு ஏதாச்சும் தனியாக பிரதமருக்கு தனியாக ஒரு எலெக்ஷன் வச்சு பார்ப்போமா? யோசிச்சு பாருங்களேன், பிரதமருக்கு தனியாக ஒரு எலெக்ஷன் அதை கொண்டு வந்துடுவோம், முதலமைச்சருக்கு தனியாக ஒரு எலெக்ஷன், மக்களே டிசைட் பண்ணட்டும் யார் யார் கேண்டிடேட்டாக வந்து நிற்கணுமோ நிற்கணும். அப்படி ஒரு நினச்சி வர அப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். ஏதோ இவங்க உட்கா யார் கட்சிக்கு யாரா கண்ட்ரோல், அதிமுகவே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண, அதிமுகவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்ச அது வந்து ஒரு நல்ல ஒர்க்கர், அவ்வளோதான். நான் தப்பானதுன்னு சொல்லலை. இவங்க வந்து தமிழுக்கும் தமிழ்நாடு, அதாவது பிஜியில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தமிழ் கற்றுக்கிறதுக்கு பயங்கர ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பிஜி தீவில், இந்தியாவுக்குள்ளே வேற எங்கே நீ ஏற்பாடு பண்ணியிருக்க சொல்லு பார்ப்போம். மும்மொழி கொள்கையில மூக்க தூக்கிட்டு பேசுறீங்கல்ல, எந்த இடத்துல தமிழ்நாடை தவிர தமிழை பாடத்திட்டத்தில் சேர்த்துக்கிட்டு மக்கள் தமிழ் கற்றுக்கலாம். காசி தமிழ் சங்கத்தில் ஒரு சேரு, அதாவது அங்கே ஒரு சேரு, நாங்கள் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு சேரு போட்டு ஒட்டடை படக்க அது உட்கார்ந்துருக்கு, அவ்வளவுதானே. வேற அதனால என்ன தமிழ்நாட்டுக்கு அங்கே சேரு வைக்கிறதுல என்ன புண்ணியம்? இல்லை எனக்கு புரியலை. மரியாதை அதெல்லாம் எல்லாம் ஓகே, அதை பற்றி தமிழ்நாட்டு இங்கே இருக்கிற மக்களுக்கு என்ன புண்ணியம்? இவங்க பேசுனது எல்லாமே முழுக்க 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 இங்கே வந்து இதை வந்து இருக்க விடக்கூடாது, திமுகவை ஒழிப்போம், திமுகவை தீர்த்து கட்டுவோம், மக்கள் விரோத அரசு. ஆனால் மார்க்கெட் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க சர்வே படியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே எல்லா நல்ல வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் டாப் 3ல தமிழ்நாடு தான் இருக்குது. டாப் 3ல ஏதாச்சும் 1 2 3 எதுலையாச்சும் வந்துடும். அதில் இருக்கிற எல்லா இடத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் போனால் ஒரு 5 6 சில விஷயங்கள் அது இன்னும் அவங்க டெவலப் பண்ணணும். எல்லா இடத்துலையும் ஒன்றா இருந்தால் இப்படி சில விஷயங்கள்ல 5 6ன்னு போகும். ஆனால் மோசமான மாநிலங்களில் இருக்க கடைசி 10 பட்டியல் 20 பட்டியலை எடுத்து பார்த்தா கூட அதில் தமிழ்நாடு வர்றது கிடையாது. கிரைம் ரேட்டையும் சேர்த்தே தான் சொல்கிறேன்.
கிரைம் ரேட்டில் இந்தியாவில் டாப் 10ல் தமிழ்நாடு கிடையவே கிடையாது. கிரைம் ரேட்டில் ஒரு பேச்சுக்கு நீங்கள் என்ன, அதான் இதெல்லாம் தான் அவங்க கண்ணை உறுத்துது. இதனால தான் அவங்களால இங்கே உள்ளே வர முடியலை. அவருக்கு அவ்வளவு வைத்தெரிச்சல். ஏன்னா அவருக்கு இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ இடங்களில் போய் பேசியிருக்கோம். நம்ம எந்த இடத்துல போய் பேசினாலும் அந்த இடத்துல அடுத்த தடவை போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம இங்கே ஆட்சிக்கு வந்துடுவோம். ஆனால் இங்கே நம்ம எவ்வளவு தூரம் வந்து நின்று என்ன கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளவு கத்துறோமே, கொஞ்ச நாள் இறக்கம் காட்டுறாங்க. எல்லாம் கல் நெஞ்ச கரைக்க கரைய மாட்டேன்றாங்க. இவங்களை எப்படி நம்ம ஏமாத்துறது? அதுதான் அவங்களுக்கு இப்போ பெரிய தலைவலியா இருக்கு. அதனால இவங்களோட ஏம் இப்போ திமுகவை தூக்கி, அதாவது திமுக இன்னொரு இது என்ன சொல்றாங்க, ஊழல் கட்சி. இது வரைக்கும் எந்த ஊழல் நிரூபிக்கப்பட்டு நீங்க உள்ளதில் இருக்கீங்க? ஒரு நிமிஷம் பக்கத்துல உங்க கூட்டணியை கொஞ்சம் பாருங்க சார். அக்யூஸ்டுன்னு சொல்லி சீல் அடிச்சு உள்ள தூக்கி வச்சாங்க. அந்த கட்சியில தான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப அதிமுக எந்த இடத்துலையுமே வந்து ஊழல், திமுக ஊழல் இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் இருக்கும். கண்டுபிடிச்சு தூக்கி உள்ள போடுங்க. கண்டுபிடிச்சு அவங்கள கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டி பனிஷ்மெண்ட் வாங்க வச்சு அவங்கள தூக்கி உள்ளே போடுங்க. எவனாச்சும் போராட்டம் பண்ண போறாங்களா? ஏன் உள்ள தூக்கி போட்டிய, ஏன் நிரூபிச்சிய, இதெல்லாம் வந்து சொல்ல போறாங்களா? செய்ய வேண்டியது அதானே உங்க வேலை. அதை செய்யாம வெறும் வாயில ஊழல் பண்ணுது, ஊழல் பண்ணுது, ஊழல் பண்ணுது, எப்ப பாரு இப்படியே ஊழலிட்டுக்கிட்டு இருந்தா எது உண்மைன்னு நம்புறது? இப்ப அப்படியே அந்த பக்கம் போய்க்குவோம். அதிமுக ஒருத்தன் கூட ஊழல் பண்ணல சொல்லுங்க. ஆட்சியிலே இல்லாத பாஜக காரங்க இங்க மோசடியே பண்ணல சொல்லுங்க. இல்ல நீங்க ஆள்ற மாநிலங்கள் எல்லாம் ஊழல்ன்றது அப்படின்ற ஒரு விஷயமே கிடையவே கிடையாது சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளோ பெரிய ஆளு அப்படியே இந்த ஒரு ஹெலிகாப்டர், இந்த இது ஒன்று இருக்குமே, இந்த வாட்செல்லாம் கட்டியிருப்பாங்க ரஃபேல், அந்த ரஃபேல் வாட்சுன்னு ஞாபகம் இருக்கு. ஒரு நிமிஷம் அண்ணாமலை அப்படி தெரியுமா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்திருக்கலாம். அதை விடுங்க. ரஃபேல் புத்தகத்தை வெளியிடறதுக்கு ஏன் சார் அவ்வளோ தடை போட்டிய? இந்த சிஏஜி காரங்க சொன்ன ஊழல் குற்றச்சாட்டு இது வரைக்கும் எதையாச்சும் ஒன்னையாச்சும் நீங்கள் விசாரிச்சிருக்கீங்களா சார்? ஒன்றும் இல்லை. இந்தியாவோட பார்டரில் அதானிக்கு எப்படி அவ்வளோ இடம் போச்சு? பார்டரில், இந்தியாவோட பார்டரில் எதுவுமே பண்ணக்கூடாதுன்றது கவர்மெண்ட் ரூலாக இருந்தது. அந்த ரூலையே மாற்றி விட்டு அதானிக்கு இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு, எப்படி நடந்துச்சு? முதல்ல இந்த 7000 கோடி ரூபாய் எதுக்காக பாஜக பயங்கரமாக ஆட்சி பண்ணுது, நாடு பயங்கர டெவலப்மெண்ட்டை நோக்கி போகுது, காணிக்கையாக கொண்டு போய் செலுத்த கொண்டு போய் கொட்டினியில 7000 கோடி வாங்கினி இல்லை, எவ்வளோ பேரை மிரட்டி வாங்கியிருப்ப, அதெல்லாம் ஆதாரத்தோடு தான் அடிச்சு சொல்கிறாங்க. அதையெல்லாம் எந்த கணக்கில் கொண்டு போய் சேர்க்கிறது? இல்லை, இந்த ஊழல் கட்சி இந்தியாவிலே பயங்கரமான ஊழல் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறத பற்றி மட்டும்தான் நீங்கள் வெளியில் பேசுவீங்க, உங்ககிட்ட இருக்கிறத பற்றியெல்லாம் பேச மாட்டீங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் சில்லற, நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் இவங்க பண்ணுறதெல்லாம் சில்லற விஷயம். தூக்கி கொண்டு போய் வச்சு பண்ணால் தெரியும், தீர்த்து கட்டுவோன்றீங்களா, எலெக்ஷன் வர்றப்போ தெரியும். 2020 இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஏதாச்சும் ஒரு பெரிய ஆஃபராக போட்டுருவோம், அதாவது இந்த அறிக்கையில் தேர்தல் அறிக்கை வந்து வாக்குறுதியெல்லாம் திமுக கொடுக்குது, முழுக்க முழுக்க வந்து பொய், எதையுமே நிறைவேற்றாது, இது அமித்ஷாவோட வாக்கு.
யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி ஒரு கேள்வி, எனக்கு ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க, நான் ஒருவேளை அந்த ஊழல் பணத்தை ஒழிக்கலை அப்படின்னா உங்கள் எல்லாரும் முன்னாடியும் பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு என்னைய நானே எரிச்சுக்கிறேன். இது நான் சொல்லலை, யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். ஊழல் ஒளிஞ்சிருச்சா? இல்லைப்பா, ஐயா என்ன உசுரோட இருக்கிறாப்லையே, சின்ன தீக்காயம் கூட இல்லையே, ஊழல் ஒளி நியாயமான மனு. இப்போ இதுக்கு பேர் என்னது சார்? இந்தியாவில் இத்தனை கோடி பேருக்கு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கிடைக்கும், 10 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் 5 வருஷத்துல சொன்னாங்களே. நான் சொல்ல சார், அவங்க தான் சொன்னாங்க. விவசாயியெல்லாம் பென்ஸு காலில் போவாங்க, விவசாயியெல்லாம் இனிமேல் நாட்டில் விவசாயி தான் பணக்காரனாக இருப்பான்னு சொன்னாங்களே. நான் சொல்ல சார், இதெல்லாம் வாக்குறுதிகள் நிறைய பேசணும்னா பேசிட்டு போகலாம். இது அவங்களுடைய ஒரு கனவு. அதாவது அவங்க கூட்டத்தை போட்டு நாங்கள் தோத்துருவோம்லாம் சொல்ல முடியாது, ஜெயிச்சிருவோம் தான் சொல்லணும். திமுகவை தீர்த்து கட்டணுமா? அது உங்கள் விருப்பம், மக்கள் விருப்பம். ஆனால் தீர்த்து கட்டுற அளவுக்கு நமக்கு தெம்பு இருக்கா? அவங்க அளவுக்கு நமக்கு இங்கே மவுஸ் இருக்கா? அவங்க செய்கிற அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு நமக்கு மனசு இருக்கா? அதை எதிர்த்து போராடுற அளவுக்கு தைரியம், அவங்க அளவுக்கு தைரியம் நம்மக்கிட்ட ஏதாச்சும் இருக்குதா? இதெல்லாம் பார்க்கணும் சார். வெறும் வாயில வெறும் கோயிலையும் மதத்தையும் சாதியையும் வச்சுக்கிட்டு மட்டும் நாம் இங்கனக்குள்ள வந்து ஜெயிச்சு போடலாம், நசுக்கிடுவாங்க. இங்கே சார் உண்மையில ரொம்ப மோசமான டிஎம்கே ஏடிஎம்கேவே இங்கே பயந்து போயிருக்கு மக்களுக்காக. ஏன்னா அவங்க டிசிஷன் எப்படி இருக்குன்றது தெரியாது. ஒன்றும் இல்லை, 2016 பயங்கரமான வெற்றி திமுக செம்மாட்டி. 2019 அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டாங்க, ஒரு இடம் கூட இல்லையா சார். எந்த அளவுக்கு 2021 சுத்த மோசம், தலைகீழாக மாறிடுச்சு. 24 விட்டவனையும் சேர்த்து பிடிச்சிட்டாங்க. இங்கே இருக்கிறவங்களே இவங்களை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அதான் எஸ்ஐஆர் இருக்க தைரியத்திலையும் 1 கோடி பேரை நீக்கிட்டோம், அந்த தைரியத்திலையும் இப்போ நம்ம கூட வந்து இந்த கட்சி, இந்த அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்குது, இதை வச்சு நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகலாம். அதிமுக முதல்ல அதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. வலுவான கூட்டணியா போன்றாங்க, வலுவான கூட்டணியா வலுக்கட்டாய கூட்டணியான்னு உள்ள அழுதுட்டு இருக்காங்கள பார்த்தா தெரியும். இந்த லட்சணத்துல திமுகவை தீர்த்து கட்ட போறியா? பரவாயில்ல பேசுக. ஒருவேளை தீர்த்து கட்டலைன்னா அடுத்த வருஷம் தீர்த்து கட்டுவோம், இல்லை அதுக்கு அடுத்த இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. ஒன்றும் தப்பெல்லாம், யாரும் உங்களை ஏன் என்னன்னு கேட்க போகிறது கிடையாது. பாவம், அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அவங்க. இல்லை அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுற மாதிரி இருக்கா இல்லையா? மற்றபடி amit shah பேச சாதாரணமாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அவரை வந்து அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த சாணக்கியன் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போ அந்த சாணக்கியத்தானா செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது மற்ற இடங்கள எடுத்த. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற கட்சியோ அதோட தலைவர்களோ கிடையாது, இந்த நாட்டோட இது அப்படி பேசிக்காகவே அப்படித்தான். அதை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணீங்கன்னா ஒரு வேளை இங்கே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு புரியாத வரைக்கும் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நன்றி.